வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. தார் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாரார் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. ஒரு 3 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாரார் ரோடு இருக்குதுங்க. 2 ஏக்கர் தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபியோ எதுவும் இல்லைங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தார் ரோடு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க இந்த லேண்டிங். தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 230 அடி கிடைக்குங்க. 2 ஏக்கர் இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, தென்னந்தோப்பு இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசனம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவிலிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 38 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதிலிருந்து அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99 9788822999. நன்றி, வணக்கம்.